August 9. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுக்கான நல்ல பிரச்சனை. இன்றைய வேத வாசிப்பு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 முதல் 14 வரை. அவர் அவ்விடம் விட்டு போய் அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றஞ்சாட்டும்படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனுக்காகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கி விடமாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான். ஆதலால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயந்தான் என்று சொன்னார். பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அது மறு கையைப் போல் சொஸ்தமாயிற்று. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். குறிப்பு வசனம்: ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான். மத்தேயு 12:12. ஒரு நாள் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவள் தன்னுடைய வகுப்பில் படிக்கும் இன்னொரு மாணவன் பிளேடை கொண்டு தன்னுடைய கையை கீறிக்கொள்வதை பார்த்தாள். அதை தடுக்கும்படி அவனுடைய கையிலிருந்த அந்த பிளேடை பிடுங்கி தூக்கி எறிந்தாள். அவளுடைய செயலுக்கு அவள் பாராட்டப்படாமல் 10 நாட்கள் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டாள். ஏன்? பள்ளியில் அனுமதிக்கப்படாத பிளேடை அவள் சிறிது நேரம் கையில் பிடுங்கி வைத்திருந்ததை குற்றமாய் கருதி அவளுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதை மறுபடியும் செய்வாயா என்று அவளிடம் கேட்டபோது, எனக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை மறுபடியும் செய்வேன் என்று அவள் துணிச்சலாய் பதிலளித்திருக்கிறாள். நன்மை செய்ய போன அவள் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாள். ஆனால் மீண்டும் அவள் பள்ளியில் சேர்த்து கொள்ளப்பட்டாள். ராஜ்யத்தை குறித்த இயேசுவின் போதனை மார்க்கத் தலைவர்களுடன் இது போன்ற நல்ல பிரச்சனைக்கு வழி நடத்திற்று. சூம்பின கையுடைய ஒரு மனிதனை இயேசு குணப்படுத்தியதை கேள்விப்பட்ட பரிசேயர்கள் தங்கள் விதிகளை மீறுவதாக குற்றஞ்சாட்டினர். ஓய்வு நாளில் குழியில் சிக்கியிருக்கும் ஒரு ஆட்டுக்குட்டியை மீட்பது அவசியம் என்று தன்னுடைய ஜனத்திற்கு விளங்க பண்ணிய இயேசு, ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான் என்று கூறுகிறார். அவரே ஓய்வு நாளுக்கு ஆண்டவர் என்பதினால் ஓய்வு நாளில் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை இயேசுவே சொல்லுகிறார். இயேசுவின் இந்த செய்கை மார்க்க தலைவர்களை கோபமூட்டும் என்பதை இயேசு அறிந்திருந்தும் இந்த சூம்பின கையுடைய மனுஷனை சொஸ்தமாக்குகிறார்.
கிறிஸ்தவர்கள் சில வேளைகளில் நல்ல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரிடுகிறது. ஆனால் அதில் மனிதர்களை பிரியப்படுத்தும் நோக்கத்துடன் செயல்படாமல் தேவனை மாத்திரம் பிரியப்படுத்த பிரயாசப்படுவோம். தேவனுடைய வழிநடத்துதலின் பேரில் அதை நாம் செய்ய முற்படும் போது நாம் இயேசுவை பிரதிபலித்து விதிமுறைகள் மற்றும் சடங்காச்சாரங்களை காட்டிலும் மக்கள் முக்கியம் என்று கருத முற்படுகிறோம். மற்றவர்களுக்கு நீங்கள் எவ்வாறு இரக்கம் செய்யலாம்? தேவனுக்கான நல்ல பிரச்சனையை சந்திக்க நீங்கள் ஏன் ஆர்வமாயிருக்க வேண்டும்? அன்பான இயேசுவே, மற்றவர்களை நேசிப்பதற்கு எனக்கு தடையாயிருக்கும் சடங்காச்சாரங்களை என்னை விட்டு அகற்றும். ஆமென்.